லக்ஷ்மிஹி புருஷகாரத்வே நிர்திஷ்டா பரமரிஷிபிஹி என்ன ஒரு அழகான வாக்கியம். லக்ஷ்மி தேவியை ரொம்ப முக்கியமான இடத்தில் நாம் வணங்குகிறோம். அவள் என்ன செய்கிறாள்? நமக்காக அவள் என்ன அருள் புரிகிறாள்? பகவானுக்கு நமக்கும் இடையே ஒரு பாலமாக இருக்கிறாள். நாம எங்கோ கீழே இருக்கோம், அவர் எங்கோ உயரத்தில் உள்ளார். சட்டென்று ஏற முடியாது. அப்ப நம்மளை ஏத்தி விடுவதற்கு, மெதுவே உயர்த்தி விடுவதற்கு ஆரோத்தர் கை கொடுத்தாக வேண்டும். அந்த கையைத்தான் மகாலட்சுமி கொடுக்கிறாள். புருஷகாரம் பண்ணுகிறாள் என்று சொல்லுவார்கள். புருஷகாரம் பண்றது புருஷகாரம் பண்றதுன்னா என்னது? ஒரு கோவில்ல உற்சவம் நடக்கிறதுனாலும் யாரு புருஷகாரம் பண்றான்னு கேட்பார்கள். யாரோ ஒரு உபயக்காரரை தேடணும், அவர்கிட்ட இவ்வளவு வாருதுன்னு பட்டியல் கொடுக்கணும், அவருக்கு இருக்கிற நன்கொடைய வாங்கணும், அதற்கு வேண்டிய சாமான்கள்லாம் வாங்கணும், கோயிலார்களோட தொடர்பு கொள்ளணும், அந்த சாமானெல்லாம் உபயோகப்படுத்தணும், உற்சவத்தை நடத்தி முடிக்கணும். இதுக்கு நடுவில் ஒருத்தர் வேணும் இல்லையா? நேர அர்ச்சகர் இருந்துட்டு அல்லது கோவில் நிர்வாகத்தவர்கள் இருந்துட்டு நேர நன்கொடையாளர் இருந்தால் ஆறு ரெண்டு பேருக்கு நடுவுல பாலமா இருக்கிறது. அநேகமா கோவில்ல புருஷகாரம் மணிக்காரர் பண்றார் என்று சொல்லுவா. அப்ப புருஷகாரம் பண்றதுனால் சேர்த்து வைத்தல், புருஷனை புருஷனாக ஆக்குதல். இங்க புருஷன்கிற சொல் ஆண்கிற அர்த்தத்துல வரல. புருஷன்னு சொன்னால் ஆத்மாங்கிற அர்த்தத்துல வந்திருக்கு. ஆண் பெண், உயரம் குள்ளம், கருப்பு சிவப்பு, இதெல்லாம் உடல் ரீதியான வேறுபாடுகள். நம்ம அதை ரொம்ப கண்டுகொள்ளக்கூடாது. ஆத்மாக்களுக்குள் எல்லாம் சமமானவர்கள், உயர்வு தாழ்வு கிடையாது. ஆனா கர்மத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த கர்மங்களெல்லாம் தொலையணும், இறைவனடி சேர வேண்டும். இதற்காக யார் நமக்காக முயற்சிக்க போறா? நாம ஒரு மூலையில இருக்கோம், கடவுள் ஒரு இடத்துல இருக்கார். நாம பண்ணிருக்கிற பாபங்கள் அவர் கண்ணில் படாத போகாது. அவர் கண்ணு சுமாரா தெரியவரா இருந்தாலும் போனா போறது, ஏதோ ஒரு நாலு பாபத்தை மறந்தாலும் மறப்பார். பளிச்சுன்னு கண்ணு தெரியறது அவருக்கு. எதையும் மறக்க போறதில்லை. ஒரு அறிவுக்கும் அவர் இடத்துல குறைச்சல் இல்லை. தண்டிக்கக்கூடிய சக்தி நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் நினைச்சாலே நமக்கு பயமா இருக்கு. அப்ப நமக்கு ஒரு ஆசை, தண்டனையே இல்லாமல் அருள் மட்டுமே இருக்கிற ஒருத்தர் இருந்தா தேவையில்லை. அப்படி இருந்தா அவளை படிச்சுன்னுட்டோம்னால் அப்ப கண்டிப்பா நாம முன்னேறது உறுதியாயிட போறது. அதுதான் மகாலட்சுமி தேவி. நித்தியம் அஜ்ஞாத நிகிரகான்னு சொல்லுவார்கள். அவளுக்கு நிகிரகம் தண்டனை என்பதே தெரியாது. அருள் அருள் அருள். அவ கண்முழுக்க அருள். அவ பெருமான பார்க்கறதே அருளுக்குத்தான், நம்ம பார்க்கறதே அருளுக்குத்தான். ஆக பாருங்க, நாம எப்படி நடத்தின்னு இருக்கணும்? பெருமான நோக்கி போகணும்.
ஆனா நம்ம போக மாட்டேங்கிறோம், ஏதோ உலக இன்பத்தை தேடி போயிடுறோம். பகவான் எப்படி இருக்கணும்? எப்போதும் கொடுப்பவராகவே இருக்கணும், அருள் புரிபவரே இருக்க வேண்டும். புரிகிறார்னால் நம்ம பாபத்தை பார்த்துட்டு அவர் அருள் புரிய மறுக்கிறார், கண்ணை மூடி நுடுறார், கொடுக்க மாட்டேங்கிறார். இப்ப நடுவுல தாயார் வந்து இந்த பிள்ளை பொண்ணை எப்படியாவது தேத்தி கண்ட இடத்துல போயிட்டு இருக்கிறவாளே திருப்பி கடவுளை நோக்கி வர வைக்கணும். முதல்ல நம்ம கணவனிடத்துல பேசணும், அவரிடத்துல பேசி திருத்தி இந்த குழந்தைகளுடைய குற்றத்தையே பார்த்துட்டு இருந்தா அப்போ உம்ம குணத்தை யார் பார்க்கறது? உமக்கு இருக்கிற கருணையை யார் பார்ப்பா? உம்ம கருணை ஜெயிக்கணுமா, இவனுடைய பாபம் ஜெயிக்கணுமா? இவன் பாபம் ஜெயிச்சா கருணை தோத்துடும். அப்படின்னா நீர் அவனுக்கு தண்டனையை கொடுத்துக்கலாம். உம்ம கருணை ஜெயிக்கணும்னா இவன் பாபம் தோக்கணும், அப்படின்னா தண்டனையை ரத்து பண்ணிடணும். அப்ப நீர் தான் அவனுக்கு அனுகிரகிக்கணும். என்ன இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல பேசி பாலமாக இருந்து நம்மை கொண்டு போய் பெருமானிடத்தில் சேர்த்து வைக்கிறாள். புருஷங்கிற சொல்லுக்கு பொருள் பார்க்கும்போது புரு பகு சனோதீதி புருஷா, நிரம்ப கொடுப்பவன் புருஷன்னு சொல்லப்படுறார். பெருமாள் நிரம்ப கொடுக்கிறவர், அப்படியே கையை வச்சிருந்து தானமா கொடுத்துட்டு இருக்கார். ஆனா நம்ம பாவத்தை பார்க்கச்சே கையை சுருக்கி விடலாமா, வேண்டான்னு சொல்லிடலாமா அப்படின்னு பெருமாள் உள்ளத்துல ஒரு சீற்றம் வருகிறதாம். அந்த சீற்றத்தை இவன் மாத்தி ஆகணும். என்ன சொல்லி மாத்தணும்னா, நம்ம பிள்ளை நாளைக்கு தப்போ சரியோ நம்மளுதான் வந்து சேர போறது. இப்போ தப்புன்னு சொல்றதுக்காக அவர்கள் புரிஞ்சுக்க போறாளா? ஆட்டமே இன்னைக்கு மன்னிச்சு ஏத்துப்போம், நாளைய நாளைக்கு தானே திருந்தி வருவா, திருந்தி வருவான் அப்படின்னு தாயார் பேசுறச்சே அப்ப அவர் பேசுகிற அழகா பெருமாள் பார்க்கிறார். இவளுக்கு தான் இந்த குழந்தைகளிடத்துல எத்தனை அன்பு, என்னமா நம்ம இடத்துல மன்றாடுகிறாள், இவளுக்காகவாது நம்ம செய்யணும் அப்படின்னு பெருமாள் திருவுள்ளத்தில் கோபம் போய்விடும், அருள் சுரக்கும். அந்த அருள் நமக்கு நன்மை செய்யும். இதுக்கு குறுக்க மகாலட்சுமி இல்லாதிருந்தா என்ன இருக்கும்? அவர் கோபம் நேர நம்ம பேர்ல பட்டிருக்கும், நாம அவர் பக்கம் போயிருக்கவே மாட்டோம், ஒத்தருக்கொத்தர் சண்டை வெடிச்சு முடிஞ்சு போயிருக்கும். நல்ல வேளை இதை அனுமதிக்காமல் லக்ஷ்மி புருஷகாரம் பண்ணுகிறாள், பெருமானை கொடுப்பவனாக ஆக்குகிறாள், நம்மை அவரை நோக்கி போபவனாக ஆக்குகிறாள். நாம சொல்ற குறையெல்லாத்தையும் நன்னா கேட்டுப்பலாம். நமக்கும் குறைகள் இருக்கே, இது கஷ்டப்படுறேன் அது கஷ்டப்படுறேன் கேட்டேன் ஒண்ணும் இல்லை ஏதோ சொல்லுவோம் இல்லையோ, அந்த குறைகள்லாம் காதார கேட்டுக்கிறாள். கேட்டுனுட்டு பெருமானை கேட்பிக்கிறாள். நம்மிடத்தில் அனைத்தையும் கேட்டுக்கொண்டு இந்த குறைகள் இருக்கு நீர்தான் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும் என்ன பெருமானையும் நன்கு கேட்பிக்கிறாள். இது பண்றதுதான் அவளுடைய முக்கியமான பணி. அப்ப ஸ்ருணோதி ஸ்ராவயதி, நாம் எல்லாரும் அவளை வணங்குறோம், அவள் பதிலுக்கு பெருமானை வணங்குகிறாள். அப்ப அவனுக்கு வணக்கம், அவனை வணங்குகிறாள், நம்மால் வணங்கப்படுகிறாள். அப்ப ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கான்னு ஆறுது இல்லையா? இந்த உண்மைகளை தெரிந்து கொண்ட ஆண்டாள் நப்பின்னை பிராட்டியை பற்றியே கண்ணன் திருவடிகளை ஆசிரியிக்க வேண்டும். இதுல மாற்றமே இருக்கக்கூடாது. அதனாலதான் பதினெட்டு பத்தொன்பது இருபது மூன்று பாசுரங்களாலே நப்பின்னையை தொழுது அவள் திருவடிகளை பிரார்த்தித்து அவளை எழுப்பியே கண்ணனை எழுப்புகிறாள்.
இந்த அர்த்தத்தை தான் புருஷகாரத்துவம்னு நேத்தே சொன்னேன். தத்துவமன்று தகவுன்னு பார்த்தோமே, இது தத்துவமும் ஆகாது. நீ பண்ண வேண்டிய புருஷகாரத்துவம் நீ சேர்த்து வைக்கணுமே, அப்படி இருக்கிற தன்மைக்கும் ஆகாது. உனக்கு இருக்கிற கருணைக்கும் இது ஆகாது. எங்களை போய் தள்ளிவிட்டு தவிக்க விடுறது உன் கருணைக்கு காரியமா? செய்யாதேன்னு பத்தொன்பதில் பிரார்த்தித்தாள். அடுத்தது இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிற்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னனங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு ஏலோர் எம்பாவாய். இதோட இருபதாவது பாசுரம். இன்றைய நாள் பாடல் இதுதான். இப்போ முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பந்தவிற்கும் கலியே துயிலடாய், கலியே துயிலடாய். நேர பெருமானை எழுப்புகிறாள். கலி கலினா மிடுக்கன் அர்த்தம். பாசுரத்திலே முப்பத்து மூவர் அமரர்னு இருக்கு. அமரர்கள்னா தேவர்கள். தேவர்கள் மொத்தம் முப்பத்தி மூணு பேர். முப்பத்து முக்கோடின்னு சொல்றோம், முப்பத்து மூணுன்னு சொல்றோம். அது கணக்கு இப்படி போறது. அதாவது ஏகாதச ருத்ரர்கள், ருத்ரர்கள் பதினோரு பேர், துவாதச ஆதித்யர்கள், ஆதித்யர்கள் பன்னிரண்டு பேர், அஸ்வினி தேவர்கள் அஷ்ட வசுக்கள் எட்டு பேர், அஸ்வினி தேவர்கள் ரெண்டு பேர். இருபத்தி மூணு பன்னெண்டு பதினொன்னு இருபத்தி மூணு, இருபத்தி மூணு எட்டு முப்பத்தொன்னு, முப்பத்தொன்னு ரெண்டு முப்பத்தி மூணு. இதைத்தான் முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்றோம். அல்லது முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று. கண்ணனுக்கு எப்போதுமே தேவர்களுக்கு ஒரு ஆபத்துனால் உடனே காப்பாற்றுவதற்காக வருவார். இப்ப ஆண்டாளுக்கு கவலை, அவர்களுக்கு ஆபத்துன்னா முன்னாடி போய் காப்பாத்துறியே, எங்களுக்கு ஒண்ணுன்னா வர வேண்டாமா? அவர்கள் ஆண்கள் போவே போல் இருக்கு, முப்பத்து மூணு பேரா இருந்தா போவ போல் இருக்கு, பலவான்களா இருந்தா போவ போல் இருக்கு, நாங்கள்லாம் பெண்கள் வரமாட்டேன், நாங்க அஞ்சு லட்சம் பேர், இந்த கணக்கே உனக்கு பிடிக்காது போல் இருக்கு, நாங்க பலமே இல்லாதவா பிடிக்காது போல் இருக்கு. அப்ப அவர்கள்னா போறே, நாங்கள்னா வரமாட்டேன். இத்தனைக்கும் தேவர்கள்லாம் கண்ணனிடத்துல கண்ணனையே கேட்கிறவா இல்ல, எங்களுக்கு இருக்கிற ஆபத்தை போக்கு, எங்க ராஜ்யத்தை மீட்டு கொடு. இந்திரனுக்கு ராஜ்யம் பறி போயிற்று. மகாபலி சக்கரவர்த்தி பிடுங்கி கொண்டு போனான். அதை இந்திரன் பிரார்த்திக்க வாமனமூர்த்தி அவதாரம் பண்ணி திருவிக்கிரமனாக உலகத்தை தாவி அளந்து மீட்டு கொடுத்தார்னு கேள்விப்படுறோம். அப்ப இந்திரன், கண்ணா உங்ககிட்ட பக்தி வேணும், மோட்சம் கொடு, உன் திருவடி வேணும்னு கேட்கல, என் ராஜ்யத்தை வேணும்னு வேண்டாம். போ. இப்ப கோபிமார்கள், அதாவது ஆண்டாள் சொல்றது, இந்திரனுக்காக இத்தனை தூரம் மெனக்கட்டு போறியே, அவன் உன்னையா கேட்டான்? எதையோ கேட்டுட்டு இருக்கான், உலக இன்பத்தை கேட்கறான். ஆனா நாங்கள்லாம் அப்படியா? உன் திருவடிகளே வேணும்னு இருக்கிற பக்தைகள். பக்தன் இன்னொன்னத்தை கேட்பனா? நாங்களும் கேட்க மாட்டோம். ஆனா அவர்களுக்கு போறியே, எங்களுக்கு வரலையே. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, தேவர்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடி, அவர்களுக்கு ஆபத்து வருவதற்கு முன்னே போய் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிற்கும் கலியே துயிலடாய்.
கப்பம் என்றால் கம்பம், கம்பம்னா நடுக்கம்னு அர்த்தம். தேவர்கள்லாம் என்ன ஆபத்தோ என்ன நடந்துருமோன்னு நடுங்கிறா. ஹிரண்யகசிபுவை கண்டு பயம், ஹிரண்யாட்சனை கண்டு பயம், ராவணனை கண்டு பயம், கம்சனை கண்டு பயம். அவ பயத்துல நடுங்கிட்டு இருக்கிறச்சே கண்ணன் போய்த்தான் நடுக்கத்தை தீர்ப்பறான். அப்ப கப்பந்தவிற்கும் கலியே, அவர்களுடைய நடுக்கத்தை போக்கும் கலி, மிடுக்குடையவன். கப்பந்தவிற்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய். செப்பமுடையவன் நேர்மையானவன், திரளுடையவன் ஆற்றல் இருக்கிறவன். தன் அடியார்களுக்கு எப்ப ஆபத்து வந்தாலும் அதை போக்குவதில் ரொம்ப நேர்மையா நடந்துப்பார். ஆற்றல் இருக்கிறவர் அடியார்களுக்கு ஆபத்து வரும்போது யாரேனும் எதிர்த்து வந்தால் அவர்களை அழிக்கிற ஆற்றலும் உடையவர். அப்ப செப்பமுடையாய் திரளுடையாய். சட்டுன்னு புரியணும்னா இப்படி ஞாபகம் வச்சுங்க. செப்பமுடையவர் நேர்மையானவர் பாண்டவர்களுக்கு, திரளுடையவர் துரியோதனாதிகளுக்கு. ஏன்னா துரியோதனன் முதலானோர் அழிச்சிட்டாரோ இல்லையோ, அங்க திரளை காட்டிட்டார், ஆற்றலை காட்டினார். ஆனா அர்ஜுனனிடத்துல நேர்மையா நடந்துக்கிறார். உனக்கு தேரோட்டணுமா தேரோட்டுறேன், தூது போனோமா போகணும், எப்ப திரௌபதி கூப்பிட்டாலோ ஓடோடி வந்து புடவை கொடுக்கிறேன், எது நீங்க கேட்டாலும் செய்யறேன், உங்களுக்கு கையாளா செய்யறேன். அத்தனை நேர்மை. அதான் செப்பமுடையாய். பக்தர்கள் இருந்துட்டால் எவ்வளவும் பெருமான் இறங்கி வருகிறார். ஆனா எதிரிகள் பக்தர்களுக்கு விரோதிகள் ஆறு இருந்தாலும் ஆற்றலை காட்டி அழித்து விடுகிறார். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா. செற்றார்கள்னால் ஆசிரித்த விரோதிகள், பக்தர்களுக்கு பகைவர்கள். அப்படி கூட இருப்பாளா? இப்ப நரசிம்ம பெருமானுடைய பக்தன் பிரகலாதன், அவனுக்கு பகைவன் ஹிரண்யகசிபு. சொந்த தந்தையே பெத்தவனே பகைவன். ஆனா கடைசியில பகவான்னா வந்து ரட்சித்து கொடுத்தார். அப்ப செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, தன் பக்தர்களுடைய செற்றார் பகைவர்களுக்கு வெப்பம் கொடுக்கும், அவர்களை இருக்க விடமாட்டார். பராபிபவன சாமர்த்தியம், அவர்களை அழித்தவருக்கு சூட்ட கொடுக்கிறாராம். வெப்பம் கொடுக்கும் விமலா, பகைவர்களை அழிக்கிறாரேங்கிறதுக்காக. ஒருவேளை குற்றம் இருக்குமோன்னா விமலா, மலம் மலம்னா குற்றம் தோஷம், விமலா தோஷமே இல்லாதவர், குற்றமே இல்லாதவர். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் தீர்ந்துடுத்து பாருங்க. இப்போ ஹிரண்யகசிபு அழித்தாரே, அழித்தாலே குற்றம் தானே. ராவணனை கொன்னுட்டாரே, கொன்னுட்டாலே குற்றம் தானே. அப்ப அந்த குற்றம் கடவுளுக்கு வருமோ? நாலு பேர் அழிக்கிறார், நானூறு பேரை காக்கிறார், இது குற்றமானால் சொல்லவே முடியாது. இப்ப எங்க வேணா ஆறு வேணா என்ன பண்ணுவா அரசர்கள், என்ன பண்ணுவா அரசாங்கத்துல என்ன பண்ணுவா? ஆரெல்லாம் நல்லவர்களோ காப்பாத்தணும், யாரிடத்திலிருந்து? தீயவர்களிடத்திலிருந்து காப்பாத்தி ஆகணும். அப்ப தீயவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும். தண்டனை எதுக்குன்னால் திருத்துவதற்காக. தீயவர்கள் திருந்தணும், அதற்காக தண்டனை. அதே போல பெருமான் என்ன பண்றார்? ஹிரண்யகசிபு ஆத்மாவை அவர் கொல்ல முடியாது, கொல்லவே மாட்டார். ராவணன்கிற ஆத்மாவையா கொன்னுடுவார், சிசுபாலன்கிற ஆத்மாவையா கொல்றார். அவர்களிடத்தில் இருக்கிற தீமையை கொல்வார், அந்த சரீரத்தை மட்டும் அழிக்கிறார். அழிக்கலைன்னா நாடு தாங்காது, சமுதாயம் தாங்காது. ராவணன் அப்படியே விட்டிருந்தா நாளைக்கு அப்படியே தீவனா போய் எல்லாருக்கும் அதனால் ஆபத்து தானே. சிசுபாலன் அப்படியே விட்டா எல்லாருக்கும் ஆபத்து தானே. அப்ப அவர்களிடத்தில் இருக்கிற தீமையை ஒழிக்கிறார். அவர்களை ஒழிக்கிறது இல்லை, அவர்கள்ட்ட எது தீமை எது கெட்டதோ அதை மட்டும்தான் ஒழிப்பார். அதனால குற்றமே சொல்ல முடியாது. செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். எழுந்திரு. செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல். ஆண்டாள் எழுந்திருன்னு சொல்லச்சே கண்ணன் நினைக்கிறாராம், இப்ப என்னை எழுந்திருக்க சொல்றியே, எழுந்திருந்து ராவணன் அழிக்கணுமா, சிசுபாலன் அழிக்கணுமா, திருவிக்கிரமாவதாரம் பண்ணணுமா, என்ன பண்ணணும் உங்களுக்காக போனா? ஒன்னும் பண்ண வேண்டாம், எழுந்திருந்தா போதும். நீ எழுந்திருக்கிறச்சே புரண்டு படுப்பே, நிமிருவே, எழுந்திருந்து உட்கார்ந்துப்பே, கண்களால மலர்ந்து அழகா நோக்குவே, அதை பார்க்கத்தானே நான் இவ்வளவு தூரம் வந்து நிற்கிறோம். எங்களுக்காக என்ன இதை பண்ணு அதை பண்ணுன்னு நான் சொல்றோம். நீ என்ன ராமனா போய் ராவணன் அழிச்சிட்டு வான்னு சொல்றமா, ஹிரண்யாட்சனை அழிச்சிட்டு வா வராகனா பெறான்னு சொல்லணுமா? துயிலழாய், எழுந்திருந்தா போரும். செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்ன நங்காய் திருவே துயிலழாய். அடுத்து மறுபடியும் நப்பின்னை எழுப்புகிறாள். அவள் எழுந்திருந்தா தானே கண்ணனையே பெற்றுக் கொடுப்பாள். நப்பின்னையினுடைய வடிவு, அவளுடைய அழகு அத்தை ஆச்சரியமா வர்ணித்து செப்பமுடையாய் திரளுடையாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்ன நங்காய். நங்காய் நல்ல குணபூர்த்தி இருக்கிறவளே. நங்கைன்னு சொன்னால் பண்புகள் நிறைந்த பெண், நம்பின்னு சொன்னா பண்புகள் நிறைந்த ஆண். திரளுடையாய் சத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா நப்பின்ன நங்காய் திருவே துயிலழாய். நப்பின்னை பிராட்டியே திருவே எழுந்திரு, பெருமானே திரு, அந்த திருவுக்கும் திருவாமிவள். நப்பின்ன நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியன் தந்து உன் மணாளனை இப்போதே எம்ம நீராட்டு. உக்கம்னா விசிறின்னு அர்த்தம், தட்டொழினா கண்ணாடின்னு அர்த்தம். மார்கழி மாசத்திலேயோ நவராத்திரியிலேயோ விசிறி கண்ணாடி எல்லாம் வெத்தலை பாக்கில வச்சு கொடுத்து பார்த்திருக்கீங்களோ இல்லையோ, அதெல்லாம் நீ கொடுக்கணும்ன்றா. ஏன்னா இப்ப மார்கழி நோன்பு, அதுக்காக விசிறி கொடுக்கணும், கண்ணாடி கொடுக்கணும். கூடவே ஒண்ணு செய்ய, தாம்பாளத்துல தட்டுல வச்சு விசிறி கண்ணாடி கொடுப்பே, வெத்தலை பாக்கு வைப்பே, ரவிக்க துணி வைப்பே, கண்ணனையும் வச்சு கொடுத்துறேன். அப்படி கூடவா முடியும்னா? நப்பின்னை பிராட்டி கண்ணன் எவ்வளவு வசப்பட்டவனா தெரியுமோ? விசிறி கண்ணாடி எடுத்து எப்படி பொருளாட்டம் கொடுத்துருவரோ அதை போல கண்ணனையே எடுத்து கொடுக்க முடியுமா நப்பின்னையாலே? பாண்டாளு காசை நாங்களா கல்யாணம் பண்ணிட்டுதான் இருக்கக்கூடாது, நீ பார்த்து கண்ணனை எங்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆக உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனையும் தந்து, உக்கமும் கொடு தட்டொழியும் கொடு, உன் மணாளனான கண்ணனையும் எங்களுக்கு கொடு. கடவுள் அனைவருக்கும் தானே, நீதானே எங்களை கொண்டு போய் அவனோட சேர்த்து வைக்க வேண்டும். உன் மணாளனையும் தந்து இப்போதே எம்ம நீராட்டு. நாங்கள் மேற்கொண்டு மார்கழி நோன்பை முடிக்க வேண்டும், கிருஷ்ணானுபவத்தை பெற வேண்டும். அதற்கு நீயேதான் கடகையாய் புருஷகாரம் பண்ண வேணும்னு ஆண்டாள் நப்பின்னையனிடத்திலே பிரார்த்தித்தது இருபதாவது பாசுரம். நப்பின்னை பிராட்டியும் அருளினால் இனி அடுத்து நேரே கண்ணனிடத்திலேயே பேசத் தொடங்குகிறாள். அது இருபத்தி ஓராவது பாசுரத்திலிருந்து. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.